ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளில நம்ம எல்லாரும் கூடி வந்திருக்கிறோம். அழகான நடனத்தை பார்த்தோம் இல்லையா? சங்கீதம் 150 4வது வசனத்தை யாராவது வாசிங்க. சங்கீத பைபிள் வச்சிருக்கீங்களா? ஓ, இது நடனம், ஆடலும் பாடலும் பரிசு போட்டிகளும். அதனால பைபிள்லாம் இங்க நமக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. தம்புரோடும் நடனத்தோடும் அவரை துதியுங்கள். போதும் சிஸ்டர், thank you. தம்புரோடும் நடனத்தோடும் அவரை துதியுங்கள். அவர் யார்? நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை கொண்டாடல, உலகம் முழுவதும் கொண்டாடுறாங்க. இயேசு கிறிஸ்து கிறிஸ்துவர்களுக்கு மட்டும் அவரு ஆண்டவர் அல்ல. உலகத்தில் இருக்கிற எத்தனை இன மக்கள் உயிரினங்கள் வாழ்றாங்களோ, பறவைகள் கூட ஆண்டவர் துதிக்குதாம். ஹல்லேலூயா. நம்ம சொல்ற காலையில் சொன்னே சேவல் கூவுது அப்படின்னு சொல்லிட்டு அது தேவனை துதிக்குது. வானத்தையும் பூமியையும் படைச்சவர் யார்? அதை நமக்கு கேள்வி. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக உலகத்தில் உள்ள அத்தனை ஜனங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது இயேசு யார் என்றுதான் நம்பிக்கிட்டு இருக்கு இல்லையா? 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக யூதாவில பெத்லகேம் இடத்துல ஒரு அரசன் ஆட்சி கொண்டிருந்தான். ரொம்ப நேரம் சொல்ல விரும்பல, சொன்னால் உங்களுக்கு புரியாது, சுருக்கமா சொல்றேன். அந்த ராஜா ஏரோது அவன் தனக்கு தானே ராஜா, என்னை காட்டிலும் பெரிய ராஜா இருக்க வரவே முடியாது, நானே அதிகாரி, நானே பெரியவன், நானே நானே நானே, என்னால எல்லாமே எந்த ராஜா வர முடியாது என்று சொல்லி அதிகாரம் உடையவனாய் பெருமையுள்ளவனாய் தேவனை எல்லாம் மதிக்காதவனாய் காணப்பட்டான். ஆண்டவரை வணங்குற ஜனங்களை ரொம்ப கொடுமைப்படுத்தலாம். சில நேரங்கள் அமைதியா இருக்கும்போது தொல்லை பண்ணுவாங்க இல்லையா? அதே போல வானத்தையும் பூமியையும் படைச்ச கடவுளுடைய பிள்ளைங்க சொன்னாங்க, இந்த ராஜாவை காட்டிலும் எங்க ராஜா மேசியா என்ற ராஜா வருவார். அவர் இந்த யூத குலத்துக்கு மட்டும் இல்ல, பூமியில் இருக்கிற அத்தனை ஜனங்களுக்கும் அத்தனை இன மக்களுக்கும் ராஜாவாய் இருப்பார். அவர்தான் நிரந்தரமானவர், அவர்தான் அதிகாரமுடையவர், அவர்தான் ராஜாதி ராஜா என்று சொன்னாங்க. பிடிக்கல ராஜாவுக்கு. அது மாத்திரமில்ல, இன்னைக்கு ஞானிகள் ஞானிகள் சொல்லிட்டு இருக்கோமே, விஞ்ஞானிகள் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த விஞ்ஞானிகளுக்கு படிச்சு வந்திருக்கிறாங்க. ஆனா ஆதி காலத்துல படிக்காமே சிலர் விஞ்ஞானி இருக்கிறாங்க. அவங்க பேரு சாஸ்திரிகள், வானத்தை ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்கள். அவங்க சொன்னாங்க, இந்த மேசியா வேதத்திலே போடப்பட்டிருக்கிற மேசியா வந்துட்டார். ஏனென்றால் நட்சத்திரம் தெரியுது. இந்த நட்சத்திரம் வந்துட்டா உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் ராஜாதி ராஜாவாய் பிறக்க போறாரு. ஆகவே அவங்க கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் வந்து என்ன செய்யறாங்க? இங்க விசாரிக்கிறாங்க, இயேசு எங்கே பிறப்பார்? இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இயேசு எங்க இருக்கிறார்? இயேசு எங்கே இருக்கிறார்? நமக்குள்ள இருக்கிறார். சின்ன பிள்ளை சண்டை கிளாஸ் கேட்டாங்க, பாப்பாட்ட கேட்டா இயேசு எங்க இருக்காரு என்ன சொல்லுவாங்க? ஒரு ஆட்டை கேட்டாங்க, இயேசு தெரியுமான்னு சொன்னா ஒளிந்திர போகும்போது கேட்கும்போது இயேசு தெரியுமா? தெரியும் ஐயா, அவர் டெய்லி வருவாரு, டெய்லி வந்து அவர் எங்களுக்கு என்ன செய்வார், எங்க ஊருக்குலாம் வந்து விசாரிப்பாரு, லோன் கொடுப்பாரு. லோன் கொடுப்பாரா? இது நல்ல இயேசுவா இருக்கு. கடைசியில பார்த்தா அவரு இயேசுவை யார் என்று கேட்கும்போது அவர் சமூக சேவகர், அவர் அன்பானவர், மக்களுக்கு இறங்கி உதவி செய்யக்கூடியவர். அவர் இயேசுவாகவே அவர்களுக்கு காணப்பட்டார். ஆனால் நம்முடைய ஆண்டவர் இந்த மனித குலத்திற்கு எதற்காக வந்தார் என்றால் நமக்காக ஜீவனை கொடுக்க வந்தார். ஹல்லேலூயா. நம்மளை வாழ வைக்க, நம்மளை வாழ வைக்க, நம்ம சந்தோஷமா இருக்க நம்மளுக்காக அவர் பிறந்தார். இந்த ராஜா ஏரோது ராஜா சொன்னனே, இந்த ஏரோது ராஜா பெரிய அதிகாரம் படைச்சவன்னு சொல்லிட்டு இயேசு பிறக்க போறாருன்னு சொன்ன உடனே சாஸ்திரி விசாரிக்கிறாங்க இல்லையா, இயேசு எங்கே பிறப்பார்? உடனே நைச கூப்பிடுறான், என்ன காட்டி பெரிய ராஜாவா? கலங்கினான். நான் தான் பெரிய ராஜா, நான் தான் பெரிய ஆளு நினைச்சு என்ன காட்டிலும் பெரிய ராஜா, உலகத்துக்கு ராஜா வந்திருக்கிறாரா? யூத ஜனங்கள் வணங்குகிற மேசியா வந்திருக்கிறாரா? என்ன அதிசயம், விடக்கூடாது, எப்படி அவனை கொலை செய்யணும். தந்திரத்தை கடைப்பிடிக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் தந்திரத்தை கடைப்பிடிப்பாங்க. கர்த்தருடைய பிள்ளைங்க தந்திரத்தை கடைப்பிடிக்க மாட்டாங்க, சாத்தானுடைய மனிதர்களும் கடைப்பிடிப்பாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் பெரியவர். இந்த ஏரோது ராஜா கலங்கினான். ஹல்லேலூயா. நான் சொல்றேன் பாருங்க, நம்மளை யாரை கலங்கடிக்கிறாங்களோ, நம்முடைய வாழ்க்கையில் இயேசு எதற்காய் பிறந்தார் என்றால் கலங்கடிக்கிறாங்க இல்லையா? அது யாரு கலங்கடிக்கிறது? யாரு? மனிதன் அல்ல, பிசாசு. டெய்லி பிரச்சனை, டெய்லி பிரச்சனை, டெய்லி வேதனை, டெய்லி தொல்லை, கவலை, கண்ணீர், பிரச்சனை. இது யாரு கொண்டு வர்றது என்று சொன்னால் ஏரோது ராஜா ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு தொல்லை பண்ணது போல, அடிமைப்படுத்துனது போல, நம்மளை பிசாசு நம்மளை ஒவ்வொரு நாளும் அடிமைப்படுத்தணும் வேதனைப்படுத்திட்டு இல்லையா?
அவனுக்கெல்லாம் கலக்கம். ஹல்லேலூயா. இயேசு பிறப்பு யாருக்கு கலக்கம்? இயேசு கிறிஸ்து யாருக்கு கலக்கம்? கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு விரோதமாய் செயல்படுறாங்க இல்லையா? மனிதர்கள் அல்ல, பிசாசு. அந்த பிசாசுக்கு கலக்கம். ஏனென்றால் இவர் மனிதனுடைய பாவத்துக்காக தன்னையே சிலுவையிலே ஒப்பு கொடுக்க வந்தார். இந்த இயேசு ரத்தத்தினாலே அத்தனையுடைய மனிதனுடைய பாவங்களும் சிலுவையிலே அழிக்கப்பட்டது. அந்த ரத்தம் மனிதனுக்கு ரட்சிப்பு வந்தது. அல்லேலூயா. இந்த காட்சியை தெரிந்த உடனே யூதராஜா என்ன செய்யறார்? யூதராஜா ஆண்டவரை அறியாத ஏரோது அவர் என்ன செய்றாரு? ஜனங்களை கூப்பிட்டு வச்சு பேசுறாரு. இயேசு எங்க பிறப்பார்? உடனே விசாரிச்சுட்டு வாங்க. அது தெரிஞ்ச உடனே என்ன செய்யலாம்? கொலை செய்யலாம்னு சொல்லி திட்டம் போடுறாங்க. நம்முடைய ஆண்டவர் என்ன செஞ்சார் தெரியுங்களா? நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் பிறந்தார் என்று சொன்ன உடனே சாஸ்திரிகள் போய் அதை கண்டுபிடிச்சு வணங்குனாங்க. ஹல்லேலூயா. எப்படி வணங்குனாங்கன்னா, சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்தாங்க, பரிசுகள் கொடுத்தாங்க. விலையுயர்ந்த தங்கத்தையும் தூப வர்க்கத்தையும் வச்சு என்ன செஞ்சாங்க? சாஷ்டாங்கம் வந்து வணங்குனாங்க. நீங்கள் நானும் ஆண்டவர் வணங்கணுங்க. நம்மகிட்ட பொருள் இல்லாம இருக்கலாம், சொத்து இல்லாம இருக்கலாம். ஆண்டவர் எதையும் கேட்கல, உன் உள்ளத்தை கொடுன்னு சொல்லி கேட்கிறாரு. உயிர் கொடுக்க வந்த தெய்வம், உயிர் கொடுத்த தெய்வம் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது என்னது? சாஷ்டாங்கமாய் விழுந்து அவரை ஆராதனை செய்ய வேண்டும். ஆராதனை செய்வோமா? நம்மளுக்கு அவர் ரட்சிப்பு கொடுத்த தெய்வம். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.